நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். முக்கால் கப் அரிசி மாவுக்கு ஒரு கப் தண்ணி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக நான் இதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இந்த மாவில் தேங்காய் துருவல் சேர்த்தோம்னா கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கும் போது இதில் ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் முக்கால் கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். சாதாரண இடியாப்பம் வைக்கிற பச்சரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ மாவை சேர்த்த உடனே இதை நல்லா கலந்துட்டோம்னா மாவு இதுலேயே நல்லா வெந்துடும். இப்போ இது நல்லா வந்து ஆறுனதுக்கப்புறம் இதை கை வச்சு நல்லா அழுத்தி பிசையணும். இதை ஒரு அஞ்சு நிமிஷமாவது நல்லா அழுத்தி பிசையணும். அப்போ தான் நமக்கு கொழுக்கட்டை வெடிப்புகள் இல்லாமல் நல்லா சாஃப்டாக வரும். உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்ல சாஃப்டான மாவாக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பூரணம் வந்து ரெடி பண்ணணும். நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பாசி பயரை நல்லா கழுவிட்டு குக்கரில் ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இது ரொம்ப வேக வச்சிடக்கூடாது. ஒரு விசில் விட்டிங்கன்னா போதும். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இதில் தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. இதை மிக்சி ஜாரில் ஒரு சுற்று சுற்றி எடுக்கணும். ஸ்மூத்தாக பேஸ்ட் பண்ணிடக்கூடாது. இந்த அளவுக்கு ஒன்றும் பாதியமாக இருந்தால் தான் நமக்கு பூரணத்தில் சேர்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதுதான் சரியான பதம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பூரணம் வந்து எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் சாதாரண வெல்லம் எடுத்தீங்கன்னா அரை கப் போல் சேர்த்தா போதும். இப்போ இதில் ஒரு அரை கப் போல் தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இந்த வடிகட்டிட்டு அதே கடாயில் நான் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் நம்ம அரைச்ச பாசிப்பயிரை வந்து சேர்க்கணும். இப்போ பாசிப்பயிரை சேர்த்துட்டு இது கூட அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். பாசிப்பருப்பு எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அதே அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்தாதான் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பூரணம் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாசிப்பயிரையும் தேங்காவையும் இதோட நல்லா அந்த மாதிரி கலந்தோம்னா நல்லா பூரணம் மாதிரி நமக்கு ரெடி ஆயிரும். இது ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா அந்த மாதிரி ட்ரை ஆயிரும். இப்போ இதில் கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி வாசனைக்காக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். அவ்வளோதான். இப்போ பாசிப்பயிறு தேங்காய் பூரணமும் ரெடி ஆயிட்டு இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ பூரணமும் ரெடியாக இருக்குது, மாவும் ரெடியாக இருக்குது. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துடலாம். இப்போ அரிசி மாவையும் பூரணத்தையும் நான் பதிமூணு உருண்டைகளாக அந்த மாதிரி உருட்டி எடுத்திருக்கேன். இந்த அளவு சின்னதாக உருட்டினீங்கனாலே போதும், கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டே உருட்டிட்டு நம்ம செஞ்சோம்னா எதுவுமே நமக்கு கடைசியில் மீதி வராமல் இருக்கும்.
இப்போ கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இந்த மாதிரி அரிசி மாவை நல்லா வந்து தின்னாக கையில் தட்டிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச பூரணத்தை வந்து கரெக்டாக அந்த மாதிரி சென்டரில் வந்து வைக்கணும். வச்சுட்டு இதை வந்து மெதுவாக அந்த மாதிரி மூடினோம்னா நமக்கு ஒரு வெடிப்புகளும் இல்லாமல் அழகாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி மூடின உடனே கையில் உருட்டுறதை விட நம்ம ஒரு ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் நல்லா வந்து அழுத்தி உருட்டினோம்னா எந்த ஒரு வெடிப்புகளும் இல்லாமல் நல்லா உருண்டையாக கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி உருட்டணும். மாவு உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருந்தாலும் வெடிப்புகள் வரும். அதனால உங்களுக்கு வெடிப்புகள் வர இடத்துல கொஞ்சமாக தண்ணி தொட்டு ஒட்டினீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட வெடிப்புகள் இல்லாமல் உருட்டுறதுக்கு வரும். இப்போ இந்த மாதிரி அழகாக வெடிப்புகள் இல்லாமல் பூரணம் வந்து கொஞ்சம் கூட தெரியாமல் உருண்டையாக நமக்கு ரெடி ஆயிட்டு இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாம். இதை வந்து நம்ம டக்குன்னு வந்து ரெடி பண்ணிடணும். ரொம்ப நேரம் ஆற விட்டோம்னா நமக்கு மாவு வந்து ரொம்ப ட்ரை ஆயிரும், அப்புறம் வெடிப்புகளாக இருக்கும். இப்போ இதை நல்லா உருட்டிட்டு ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் இந்த மாதிரி உருட்டினோம்னா நமக்கு நல்ல பால் ஷேப்பில் கிடைக்கும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கணும். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதித்ததும் ஒரு ஸ்டீமர் பிளேட் போட்டுட்டு நான் வாழை இலையில தான் வேக வச்சுருக்கேன். வாழை இலை போட்டோம்னா அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லா கொழுக்கட்டையும் வச்சு இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. கொழுக்கட்டையெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம பிளேட்டில் இருந்து வெளியே எடுக்கணும். இப்போ இது நல்லா ஆறி இருக்கு. ஆறுனதுக்கப்புறம் நான் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிருக்கேன். இது நல்லா ஆறுறதுக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. நான் இதை கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நம்ம இந்த பாசிப்பயிறு தேங்காய் பூரணத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த சாஃப்டான ஒரு பாசிப்பயிறு தேங்காய் கொழுக்கட்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக் வந்து செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.